ஹலோ மக்களே, நம்ம ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கிற பிக் பாஸ் ஷோ தான் பார்க்குறோமா? இல்லை பிக் பாஸ் சீசன் நைனை பொறுத்தளவுக்கு என்ன தான் பண்ணுறாங்க? உள்ளே வந்து சேதன்ன சம்பவம் எதுவுமே பண்ணாததுனால தாறுமாறாக போயிட்டுருக்கு ப்ரோ. என்ன ப்ரோ அப்படி நடந்ததுன்னு கேட்குறீங்களா? நம்ம காமு மாமா லீலைகள். என்ன ப்ரோ காமு மாமா லீலைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ரோ நான் தெரியாமல் தான் கேட்குறேன் ப்ரோ. எனக்கு வந்து டபுள் மீனிங் அப்படிங்கிறது கூட உள்ள அப்படியே ஒரு டபுள் டேக் அப்படியே அடிச்சு விட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். இவங்கெல்லாம் டைரெக்டாகவே பேசுகிறாங்க. என்ன ப்ரோ டைரெக்டாக பேசுகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சாப்பாடு விஷயத்தில் பேசுகிற மாதிரி நம்ம கம்ருதினும் விஜே பார்வதியும் ஒரு லூட்டி அடிச்சிருப்பாங்க பாரு. ஐயோ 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 ஐயோ, சோசியல் மீடியாவே தெரிக்குது எயிட்டீன் ப்ளஸ் அப்படின்னு போட்டு. என்ன ப்ரோ சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம கமருதீன் வந்து கேட்குறாரு, அரோரா கிட்ட சண்டை போட்ட அன்னைக்கு நைட்டே போயிட்டு பார்வதி கிட்ட போயிட்டு எனக்கு உன்னை பிடிக்குது, உனக்கு என்ன பிடிக்குதா அப்படியே ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டு அவர் பேசிகிட்டு இருக்கும்போதே நம்மளுக்கு என்னடா இன்னைக்கு தான் ஒரு ஒரு பிரேக்கப் மாதிரி பழகிட்டு இருந்த பொண்ணுங்கிட்ட வந்து ஒரு மாதிரி ஆயிட்டாரு, கொஞ்சம் வெக்ஸ் ஆகி போயிருப்பாரோ, ஒரு ஃபீல் பண்ணுவாரோ அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் அன்னைக்கு நைட்டே போயிட்டு என்ன என் மேலே ஏதாவது உனக்கு ஐடியா இருக்குதா அப்படின்னு கேட்கும் போதே நினச்சேன், என்னடா அப்படி பண்ணுறான் மனுஷன், அப்படி பண்ண முடியுமா, சரி ஓகே அப்படின்ட்டு அதை அப்படியே கடந்து வந்தாலையும் இன்னைக்கு சாப்பாட்டு விஷயத்தில் பேசுனாங்க பாரு. ஐயோ ஐயோ ஐயோ, நம்ம கமருதீன் வந்து நல்லா சாப்பிடணும் பயங்க, நம்ம விஜய் பார்வதி பயங்கர பசியாக இருக்குது, நல்லா சாப்பிடணும், வெளியில் போய் பயங்கரமாக சாப்பிட்லாம், காலையில் சாப்பாடு அப்படியே மத்தியானம் லஞ்சுனா இப்படி இருக்கணும், ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் அப்படி இருக்கணும், அப்படி இப்படி சாப்பிடணும் அப்படி சாப்பிடணும். அவங்க பேசுகிறத பேசுகிறத பேசுறது ஓகே, சாப்பாட்டை தான் அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு நம்ம சேஞ்சே பண்ணிக்கிட்டு அதை விட்டு கடந்து போயிடலான்னு வந்தால் நம்ம சொன்னார் பாருங்க கமருதீன், பேப்பர் போட்டு சாப்பிட்ணுமா. மக்களே, இந்த இடத்துல நீங்கள் நல்லா கவனிக்கணும். இதுக்குள்ளே ஒரு பெரிய சுச்சமத்தை அடக்குறாரு. அதாவது என்ன சொல்கிறாருன்னா, பே வெளியில் போயிட்டு பேப்பர் போட்டு சாப்பிட்ணும், சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பேப்பரை வந்து கழட்டினதுக்கப்புறம் நல்லா கழுவிக்கணும். ஏன்னா கே பேப்பரை கழுவிட்டதுக்கப்புறம் தான் வந்து ஒரு நீட்னஸ் இருக்கும். இதெல்லாம் என்ன பேச்சு, நான் தெரியாமல் கேட்குறேன். ஒரு பொது வலைதளங்களில் இவங்க வந்து ஒரு டபுள் மீனிங் மாதிரி கூட தெரில ப்ரோ, அதை அப்படியே சிங்கிளாக அடிச்சு விட்ற மாதிரி தான் இருக்குது ப்ரோ. ஒரு மாதிரி வல்கராக பேசி ஏதோ கொண்டுட்டு போகிற மாதிரி இருக்குது ப்ரோ. சரி, நம்ம ஒருத்தருக்கு தான் அப்படி தோணுதா அப்படின்னு பார்த்தோம்னா, லைவ் பார்த்த எல்லாத்துக்கும் தெரியும், சோசியல் மீடியா ஃபுல்லாக இதே டாபிக் தான். கமருதீன் என்ன தான் பண்ணுறாரோ தெரில, பட் ஏதோ ஏதோ ட்ரை பண்ணுறாரு. நேற்று அரோரா ஆதிரை, ஆனால் ஹண்ட்ரட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆதிரை சொன்னது உண்மையாக போச்சோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. இதை பார்த்துட்டு நிறைய பேர் கமருதீனுக்கு முட்டு கொடுக்க வருவீங்க. தயவு செஞ்சு லைவை போய் பாருங்கள். அவங்க பேசுகிற விதம், அவங்களோட ஸ்லாங் ஸ்டைலு, சாப்பாடை பற்றி தான் பேசணும்னா சரி ஓகே, உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் சாப்பாட்டு தட்டில் கவர் போட்டு தான் சாப்பிடுவீங்களா? கவரை கழட்டிட்டு தான் நல்லா வாஷ் பண்ணுவீங்களா? என்ன பேச்சு? ஏதோ ஒரு டாபிக் இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்த்தா சூட்சமமாக ஏதேதோ பேசுகிறாங்க, ஏதேதோ பண்ணுறாங்க. நான் பொது தளத்தில் வந்து இப்படிலாம் பேசலாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பட் அது வந்து சரியாக இருக்கிற பட்சத்தில் ஓகே, அவங்க சாப்பாடை பற்றி தான் பேசுனாங்க அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் அவங்க அந்த வளைஞ்சி நெளிஞ்சு குளிஞ்சா ஏ பார்த்து ஏ விட்றா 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 அப்படின்ட்டு விஜய் பார்வதியில் ஏதோ ஒரு அவங்க என்ன அப்படியே அவங்க அக்செப்ட் பண்ணுற மாதிரியே ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க. தயவு செஞ்சு இந்த லைவை பார்த்தவங்க உங்களுக்கு வந்து அந்த மாதிரி தான் தோணுதா, இல்லை எயிட்டீன் எயிட்டீன் ப்ளஸ் போட்டு பேசுகிறோமா, அதுக்குள்ளே என்ட்ரி ஆகிற டாபிக் மாதிரி தோணுதா, இல்லை அது ஒரு இயல்பான விஷயமா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த குழப்பத்தை முதல்ல எனக்கே நிவர்த்தி பண்ணணும். சோசியல் மீடியா ஃபுல்லாக இதே தான் வச்சு செய்கிறாங்க. சரி, நம்மளுக்கு தான் அப்படி தோணுன்னா அங்கே நூற்றுக்கணக்கான வீடியோ பயங்கர ட்ரெண்டிங் இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, பேசுனதுக்காக பேசணும் அப்படிங்கிறதுக்காகவே பேசுகிறாங்களோ அப்படின்னு தோணுனாலையும் அப்படி தான் பேசப்பட்டுச்சு அந்த விஷயம் அப்படிங்கிறத நான் கன்ஃபார்ம் தெரிஞ்சுக்கணும். அதனால மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க கீழே கமெண்டில் லைவ் பார்த்துருந்தவங்க கமருதீனும் விஜய் பார்வதியும் பேசுகிறது எந்த மாதிரி டாபிக் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பிக் பாஸோட லைவ் அப்டேட் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் மக்களே. பாய்.